பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலில் என்ன இன்றைக்கி சமையல்னால் நெல்லிக்காய் ஊறுகாய். இங்கே பாருங்கள், நல்லா விளைஞ்சி தேறி போயிருக்கு பாருங்கள், கலரே மாறிட்டு பாருங்கள். இது வந்து தேறி விளைஞ்ச நெல்லிக்காய் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம இட்லி பானையில் அவிக்க போகிறோம். இப்போ கடாய் ஆன் பண்ணி இட்லி குண்டா வச்சுட்டேன். இப்போ அதில் நம்ம நெல்லிக்காயெல்லாம் வைப்போம். அப்படியே செவந்து விளைஞ்சு செவந்து வீத்து பாருங்கள் நெல்லிக்காய். அந்த பச்சையாக இருக்கிறது தேர்னது, இது தேர்னது அப்படியே தேறி போயிருக்கு பாருங்கள். வளைஞ்சக்காய், இதுதான் வளைஞ்சக்கான்னு சொல்கிறது. எல்லாத்தையுமே நம்ம வேக வச்சுக்குவோம். இது வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா கலர் மாறி நல்லா வெடிச்சிருக்கு பாருங்கள், வெடித்து வெந்துருச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற வைப்போம். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு கொஞ்சம் பவுட்ரு தயாரிப்போம். அது என்னென்னா வெள்ளை எள். உங்கள்கிட்ட கருப்பு எள் இருந்தாலும் நீங்கள் அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் வெள்ளை எள் ஏன் எடுத்திருக்கேன்னா, இதில் மண் இருக்காமல் சுத்தமாக கொடுக்குறாங்க. கருப்பு எள் மண் இல்லாமல் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப கொடுக்கும் இந்த எள், அதனால தான் இதை சேர்த்துருக்கேன். எள்ளு பொடி போட்டால் அது ஒரு சுவை தாங்க. எள்ளு பொரிஞ்சிருச்சு பாருங்க, செவந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். ஒரு ஸ்பூன் கடுகு. ஸ்டவ்வை வந்து கேஸை வந்து மீடியம்லேயே வச்சுட்டு நம்ம பொரிக்கணும். ஏன்னா கருகிட்டுக்குன்னா கசக்கும். இந்தா பொரிஞ்சு மாறிடுச்சு. இப்போ எடுத்துருவோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச இதிலே சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கே ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த வெந்தயம் தான். ரொம்ப சேர்க்க வேண்டாம். கடுகு எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதில் பாதி சேர்த்தா போதும் வெந்தயம். இல்லைன்னா கசப்பு தன்மை நிறையா இருக்கும் வெந்தயத்துக்கு, அதனால தான்.
அதுவும் பொரிஞ்சு செவந்துருச்சு, எடுத்துருவோம். நெல்லிக்காய் நல்லா விளைஞ்ச நெல்லிக்காய்னால நல்லா வெடிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, வெடிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு இப்படி உதுத்து எடுத்துக்குவோம். பாருங்கள், நெல்லிக்காய் எல்லாத்தையுமே இப்படி உதுத்து குட்டி குட்டி பீஸாக நம்ம உதுத்து எடுத்துக்குவோம். எல்லாத்தையுமே எடுத்தோடனே காமிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்ச காய், தேர்ன காய், நெல்லிக்கனி. காயினே சொல்லக்கூடாது, இதை கனின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அந்த நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அதிகமாக அதிகமானுக்கு வந்து ஓய் வந்து நல்லிக்குனி நல்லிக்குனி கொடுத்தாங்கன்னு, அந்த மாதிரி கனினே வச்சுங்களேன். அப்படி தேர்ன நெல்லிக்கனி இது. இதை வந்து நான் உதுத்துருக்கேன் பாதியை. பாதி வந்து இந்த நெல்லிக்காயை பார்த்தோன்னே எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துட்டு. எங்கள் அப்பா வந்து இங்கே இருங்க இப்படி முழு காயாக எடுத்து இப்படி லேசாக அப்படியே நசுக்குனாப்புல விட்டு அப்படியே ஊறுகாய் தாளித்து வைப்பாங்க பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எடுத்து அப்படியே முழுசாக அப்படியே தின்ன சும்மாவே தின்றுவோம். அப்பா வந்து சாப்பிடையில சாப்பிடலாமே, ஏன் பெருவாயிலே திங்கிறீங்கன்னு பேசுவாங்க. அப்படி செய்வாங்க எங்கள் அப்பா. அதனால் நான் பாதி இதை வந்து இப்படி எங்கள் அப்பா செ ஞாபகமாக செய்கிற மாதிரியே நான் நசுக்குனாப்புல போட்டிருக்கேன். பாதியை தான் உதுத்து நல்லா விட்டுருக்கேன். வாங்க எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். ஊறுகாய் செய்கிறது இரும்பு கடாய் வச்சுட்டேங்க. ஆயில் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடுகு போடுவோம். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். கடுகு பொரிஞ்ச காட்டியும் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நறுக்கி வச்ச நெல்லிக்காயை சேர்த்துருவோம். தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ அது மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்தேன். கொஞ்சம் வெல்லம், அடித்து வச்ச எள்ளு பொடி, கடுகு, வெந்தய பொடி.
கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. ஊறுகாயில் செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லா பவுடருமே சேர்த்தாச்சு ஊறுகாய்க்கு. எள், கடுகு, வெந்தயம் தாளித்து, வெந்தயம் வறுத்து பொடியாக சேர்த்து இல்லையா, அதெல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூளும் சேர்த்து இந்த பெருங்காயத்தூள் போட்டால் பாருங்கள், வாசம் அப்படி வருதுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நேரம் கழிச்சா இறக்கிட்டு காமிக்கிறேன். நம்ம சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் எவ்வளோ டேஸ்டியாக செம்மையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் அப்பா பண்ணது மாதிரியே முழு முழு காயும் போட்டிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் சேர்த்த மசாலா பொருள், இந்த பெருங்காயத்தூள் எல்லாமே அப்படி ஒரு வாசத்தை கொடுக்கும், அப்படி இருக்கும். இது ஆறினோடனே நம்ம அப்படியே எடுத்து டப்பாவுக்கு மாற்றி வச்சிட வேண்டியதான். இதே மாதிரி நீங்களும் நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோவே பார்க்க மாட்டேங்கிறீங்க, பாருங்கள். நன்றிங்க. காயை இந்த மாதிரி டப்பாவில் எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க.